Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தமியன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது SSM family members மற்றும் ரவி ஜெயமணி மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ரெண்டு ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பர்த்டே உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஸ்ரீகாந்த். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சூர்யா, தனுஷ், தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பர்த்டே உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பவன் ஆதித்யா. ஸோ இவர் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது தாத்தா பாட்டி சித்தப்பா மாமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பர்த்டே உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பாஸ்கர். ஸோ இவர் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ண ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் பவுஸ் டீம்ஸ் நண்பர்கள் மற்றும் ஃபைவ் பாய்ஸ் நண்பர்கள் அண்ட் புதுத்தெரு நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணாங்க. சரி, என்னோட சார்பாக பர்த்டே உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பீம நகர் வந்து திரு சுதாகர் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பவுசஸ் டீம்ஸ் நண்பர்களும் மற்றும் மல்லியம் 10 நண்பர்கள் அண்ட் கழக உடன் பிறப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா திரு அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பர்த்டே உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மணிகண்டன். சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சரி, விஷ் பண்றது சேரும் சிறுகுடி நாடு KVK sports club Alampatti சீமை மற்றும் இப்படிக்கு மதுரைக்காரன் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா SP கமலேசா. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சரி, விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது பாசக்கார அண்ணன் மற்றும் பாசக்கார மாமன்கள் அன்பு உறவுகள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு கோபால் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது உறையூர் என் சதீஷ்ஜி அவர்கள் சார்பாகவும் அண்ட் ரத்தினம் இளையராஜா வினோத் செல்வம் அவர்கள் சார்பாகவும் ராசையா அறிவு மாஸ்டர் மணி அவர்கள் சார்பாகவும் ஜி குரூப்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பர்த்டே உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனிஷ்கா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா திரு விஜய் அவர்கள் சார்பாக, திருமதி சோபனா அவர்கள் சார்பாக, அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க அண்ணன் தர்ஷன் மற்றும் சித்தி சித்தப்பா திரு சுதாகர், திருமதி ஜனனி மற்றும் தாத்தா அம்மாச்சி திரு ராஜா, திருமதி மயில் அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பர்த்டே உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சபியா பானு. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது காதர் அமீர் அவர்கள் சார்பாகவும், சர்பினா பானு அவர்கள் சார்பாகவும், சாரா ஜாஸ்மின் அவர்கள் சார்பாகவும் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் 10 ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னா சசி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா மற்றும் அவங்க மனைவி அண்ட் சிவகுமார், உமாஸ்ரீ மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சதீஷ் அண்ட் பொன்மணி வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா தன்வி காசிர். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சரி, விஷ் பண்ணுறது அப்பா திரு அருள் முருகன் மற்றும் அம்மா திருமதி ஜெகா அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க சித்தப்பா முருகேசன் அண்ட் நாகராஜன் மற்றும் ராமராஜ் அண்ட் ஜோதி அங்குசாமி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா வைஷ்ணவி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு கணேசன், அம்மா திருமதி புண்ணியக்குடி அவர்கள் சார்பாகவும் மற்றும் தம்பி மணிகண்டன், அக்கா மணிமேகலை அண்ட் மாமா அண்ணாதுரை அவர்கள் சார்பாக மற்றும் குட்டீஸ் ஹர்ஷிகா அண்ட் ஹர்ஷித் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஆதிரன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அழகிரி அண்ட் பிச்சைமணி அவர்கள் சார்பாக அண்ட் சாந்தி அண்ட் ஷீலா அவர்கள் சார்பாக, கணேஷ் அண்ட் ரம்யா அவர்கள் சார்பாக and special just for Vivek வந்து பண்ண அவருக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக 10 ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு நாகராஜன் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது சசிகலா அவர்கள் சார்பாகவும் அண்ட் டயானா ஸ்ரீ அவர்கள் சார்பாக மற்றும் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ், நண்பர்கள் எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா அழகு லக்ஷ்மி. ஸோ இவங்க வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா அண்ட் கிரிஜா அக்கா மற்றும் யோகேஸ்வரி அக்கா, ஸ்ரீ மஞ்சுளா, பொன்னி, அஜிதா அண்ட் யாகப்பிரியா மற்றும் சுகந்தி, கோகுல், கார்த்திக், அருண், அசோக், எழிலரசன் மற்றும் ராஜேஷ் அண்ட் சம்பத் அண்ட் விக்கி, குணா, பிரசாந்த் மற்றும் ஆதர்சன், மோகன் அண்ட் நிவாஸ் மற்றும் தண்டபாணி அண்ட் சந்தோஷ், மதேஷ் மற்றும் திருச்சி லைப்ரரி ஆல் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கார்த்திக். ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அக்கா, மாமா, brother, sister and special just for Sulakshana, Meena, Sukanya, Gokul and Bharathkumar வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அபர்ணா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, brother and special just for and Azhagudurai Sulakshana வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே.